இந்த உலகத்துல பலதரப்பட்ட மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எல்லோரும் மொழி, கலாச்சாரம் போன்ற பல விஷயங்கள்ல வேறுபடுறோம். அப்படி ஒரு விஷயம்தான் மதம். நம்மள பலருக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் மதங்களை தெரிஞ்சிருக்கும். ஆனா பலதரப்பட்ட மக்கள் மாதிரி பல மதங்களும் இருக்கு. இப்படி ஒரு மதத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஜப்பான்ல முக்கியமா 2 மதங்கள் பார்க்கப்படுது. ஒன்னு நம்ம எல்லோருக்கும் பரிச்சயமான புத்திசம், இன்னொன்னு Shintoism. உலகினுடைய பழமையான மதங்கள்ல ஒன்றா கருதப்படுது. இந்த மதத்தை பின்பற்றுறவங்கள ஷிந்தோக்கள் அப்படின்னு சொல்லுறாங்க. இந்த மதத்துக்குன்னு குறிப்பிட்ட தெய்வமோ புனித எழுத்துக்களோ அல்லது அதிகாரப்பூர்வமான நம்பிக்கைன்னு எதுவும் கிடையாது. ஷிந்தோ ஒரு பல தெய்வ வழிபாடு சமயம்னு நம்பப்படுது. அதுதான் ஜாப்பனீஸ்ல காமி அப்படின்னு அழைக்கிறாங்க. ஷின்டோ என்ற வார்த்தை சீன வார்த்தையான ஷென் தாவோவிலிருந்து வந்திருக்கு. அதனுடைய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா காட்ஸ் வே, அதாவது தெய்வத்தின் வழி அப்படின்னு சொல்லுறாங்க. ஷிண்டோவுடைய முக்கிய அம்சமா கருதப்பட்ட காமியினுடைய கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருட்கள்லையும் புனித தெய்வ சக்தி இருக்கு அப்படின்னு நம்புது. எப்படி நம்ம கடவுள் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்றோமோ அது மாதிரி இவங்க டிவைன் எனர்ஜி, அதாவது தெய்வ சக்தியானது இயற்கையில கலந்திருக்குன்னு சொல்றாங்க. அவங்க இதுல இயற்கைன்னு குறிப்பிடுறது மரங்கள், ஆறுகள், மலைகள்னு நம்மளை சுற்றியுள்ள எல்லா இயற்கையுமே வந்துட்டு தெய்வ சக்தியானது இருக்கு அப்படின்னு சொல்லுறாங்க. இவங்களோட இந்த பலதெய்வ வழிபாடுல சூரிய தெய்வமானது மிகவும் மதிக்கப்படுது. மேலும் சூரிய தெய்வத்துக்கு பிரம்மாண்டமான ஏகபத்திய கோவில் டோக்கியோல இருந்து தென்மேற்கே 200 மைல் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஜப்பானிய மக்கள் தாங்களே காமியிலிருந்து வந்தவங்க தான் அப்படின்னு ஷிண்டோ மதம் கற்பிக்குது. இது நம்ம ஊர்ல பஞ்சபூதங்களை தெய்வமா வழிபடுற கான்செப்டோட ஒற்று போகும். ஷிண்டோ ஒரு தனித்துவமான மதமா வந்து குறிப்பிடுறாங்க. எந்த காலகட்டத்துக்கும் இது பொருத்தமா இருக்கும் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் விவாதிச்சாலும் ஜப்பான்ல யாயோய் காலகட்டத்துல தான் இந்த காமியானது முதல்ல அறிமுகப்படுத்தப்படுது. அதுக்கப்புறம் தான் புத்த மதம் ஜப்பான்ல நுழைஞ்சு வேகமா பரவ ஆரம்பிக்குது. காமி பற்றிய ஆரம்ப கால மரபு வழிபாடு 8ஆம் நூற்றாண்டுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஜப்பான் கலாச்சார அம்சங்களோட ஒரு முக்கியமான அங்கமா இந்த ஷிண்டோயிசமானது இருந்துட்டு வருது. அங்க சுமார் 1 லட்சத்துக்கும் மேலான ஆலயங்கள் இதற்காக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வர 48% மேற்பட்ட மக்கள் ஷிண்டோயிசத்தை ஜப்பான்ல பின்பற்றிட்டு வராங்க அப்படின்னு அறிக்கை சொல்லுது.